வணக்கம், உங்கள் DNA கர்மா ஆராய்ச்சியாளர் வேலாயுதம். இந்த பதிவு Vijay கட்சி ஆரம்பித்த கர்மா தொடர்பு. 2/2/2024 மதியம் 1:08 இவர் கட்சி ஆரம்பித்த டயம். இந்த டயத்தின்படி நம்ம கர்மா தொடர்பு, DNA கர்மா தொடர்பு பற்றி நம்ம இந்த பதிவை பதிவிடுகிறோம். இவருக்கு முதல் ஆண் குழந்தை இருக்க வேண்டும். இவர் வீடு இவருக்கு மேற்கு திசையில் இருக்க வேண்டும். தொழில் சினிமா. தெய்வம் ஆண் தெய்வம் இவருக்கு கை கொடுக்கும். இவர் சொத்துகள் அசையும் சொத்து அசையா சொத்து இவர் பேரில் இருக்கக்கூடாது. இவர் மனைவி பேரிலோ தாயார் பெயரிலோ மகள் பெயரிலோ சொத்தை மாற்றிவிட வேண்டும். அப்படி இருந்தால் வரும் 2026 இவர்தான் முதலமைச்சர். இந்த டயத்துப்படி தான் நாங்கள் இதை எடுத்து பதிவிடுகிறோம். இவர் வாழ்க்கை புத்தர் மாதிரி வாழ வேண்டும். 2/2/2004 1:08 டயத்தின்படி இந்த பதிவை நாங்கள் பதிவிடுகிறோம். உங்கள் DNA கர்ம ஆராய்ச்சியாளர் வேலாயுதம். நன்றி, வணக்கம்.